சிவபெருமானை கட்டி அணைத்ததால் ஏற்பட்ட சாபம். முன்னொரு காலத்தில் மதுரா எனும் ஒரு பெண்மணி சிவபெருமானின் மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தாள். காலப்போக்கில் அந்த பக்தி பேரன்பாக மாறியது. சிவனை நேரில் காண வேண்டும் என்ற பேராசையால் கடுமையாக தவம் செய்து உயிரோடு இருக்கும்போதே கைலாயத்தை அடையும் அருளை பெற்றாள். அந்த வேளையில் Parvathi தேவி வெளியே சென்றிருந்தாள். சிவபெருமானோ ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். தியானம் இருக்கும் சிவனை கண்ட மதுரா உணர்ச்சியால் என்ன செய்ய வேண்டும் என்று அறியாமல் அவரை அணைத்து பற்றி கொண்டாள். அந்த சமயத்தில்தான் Parvathi தேவி அங்கு வந்து சிவனருகில் ஒரு பெண் நிற்பதையும் அவள் தன் மீது சிவனின் திருநீர் தடம் இருப்பதையும் கண்டு கடும் சீற்றமடைந்தாள். கோபத்தில், அடுத்த பிறவியில் நீ தவளையாக பிறப்பாய் என்று மதுராவுக்கு சாபமிட்டாள். தியானத்திலிருந்து கண் திறந்த சிவபெருமான் பக்தியின் அளவுக்கு மீறிய பாசத்தால் ஏற்பட்ட அந்த சாபத்தை அறிந்து வருத்தமடைந்தார். மதுராவை நோக்கி, மதுரா, நீ தவளையாக பிறந்தாலும் 2 வருடங்கள் கடந்த பின் ஒரு வரம் கிடைக்கும். அதன் மூலம் நீ இன்னொரு பிறவி எடுத்து என் அம்சமுடைய ஈஸ்வர பதம் பெற்ற ஒருவனை திருமணம் செய்வாய் என்று அருள் புரிந்தார்.